வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதருக்கு நாற்பத்தி நான்காவது பங்குனி உத்திர திருவிழா இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நடைபெற்ற காட்சிகளின் தொகுப்பை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். முதலாக அபிஷேக் ராஜு அவர்களின் இசை கச்சேரியுடன் நமது ஆன்மீக நாயகன் சண்முகருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேக் ராஜு வீரமணியின் சகோதரரான சோமுவின் புதல்வரான வீரமணி ராஜுவின் புதல்வர். இவர் முதல் முதலாக கச்சியம்பதி சண்முகநாதன் சன்னிதானத்தில் பாடுவது இதுவே முதல் முறை. அவரும் மேலும் மேலும் தந்தை போல் பாடி சண்முகநாதனின் புகழை பரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வேலை வேலை என்றிடாமல் அந்த வேலவனை வணங்குவதே வேலை. நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை. நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை. எனவே வேலை வணங்குவதே வேலை. வேலை வணங்குவதே வேலை. வேலை வணங்குவதே வேலை. வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை என்றிடாமல் நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை என்றிடாமல் வேலவனை வணங்குவதே வேலை. நாளை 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 என்றிடாமல் வேலை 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 என்றிடாமல் வேலவனை வணங்குவதே வேலை. நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை. நம்மை காப்பதுதான் முருகனவன் வேலை. வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
ஆற்றுப்படை படிக்கும் போதும் ஆறு முகனை நினைக்கும் போதும், ஆற்றுப்படை படிக்கும் போதும் ஆறு முகனை நினைக்கும் போதும், ஆற்றுப்படை படிக்கும் போதும் ஆறு முகனை நினைக்கும் போதும் நெஞ்சிலே நிம்மதியும் சேரும். ஆற்றுப்படை படிக்கும் போதும் ஆறு முகனை நினைக்கும் போதும் நெஞ்சிலே நிம்மதியும் சேரும். இது சத்தியமாய் கந்த வார்த்தையாகும், இது சத்தியமாய் முருகன் வார்த்தையாகும். வேலை வணங்குவதே வேலை, அதிகாலை காலை காலை மாலை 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 கிழவனது வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை காலை காலை மாலை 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 கிழவனது வேலை வணங்குவதே வேலை. வேலை வணங்குவதே வேலை, வேலை வணங்குவதே வேலை, வேலை வணங்குவதே வேலை, வணங்குவதே வேலை. நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை, நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை, நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை, நம்மை காப்பதுதான் கந்தனவன் வேலை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் ஞானவேல் கந்தவேல் முருகனுக்கு, கச்சியப்பதி சண்முகநாதனுக்கு. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, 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 வெற்றி வேல் முருகா. நன்றி நன்றி.